அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி விற்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, காலையில் உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில் வாங்க ஐயா, மாலையில் சரியா இல்லைன்னா காலையில் வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லைன்னா லேகியம் தீர்ந்து போயிருங்கய்யா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்கய்யா. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலைன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தால் என்னை வந்து பாருங்க ஐயா. என்னங்க ஒரு அக்கறை, ஒரு அளவு வேணாமா? அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை என்னை இதை நீங்கள் சொன்ன உடனே என்னை வைவார் அவர். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை.
ஒரு பங்காளி கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் என்னை பார்த்து சொன்னார், இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயா லேகியம் எதுக்கு ஐயா வைப்போம்? உடம்பு சரியில்லைன்னா லேகியம் வைப்போம். ஆமாம், நான் லேகியம் விற்றுக் கொண்டிருக்கின்றேன். ஆமாம், லேகியம் தான் விற்கின்றேன்.
மண்குதிரைக்கு வீணான ஆசைகள். அது அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? அதான் மண்குதிரையை நம்பி போகிறவங்க கதை அவ்வளோதான் அது. அதனால் அதை வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா, அது அந்த பொம்மலாட்ட குதிரைகள்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குதிரைகளை வச்சு போடுறாங்க. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வந்து அரசியல் சர்வீஸு. ரத்தம் வந்து அதிமுக ரத்தம், எங்கள் ரத்தம்லாம் அதிமுக ரத்தம் பாருங்கள், எல்லா ரத்தமும் அதிமுக ரத்தம். இது ஒருபோதும் மாறாது. அப்போ இடையில் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி இடையில தான் போயிடுவாங்க. அதனால் இந்த பதினேழு பதினேழு பேரை வச்சு ஒரு ஒரு மாயை, ஒரு மா இல்லை
இது எதனுடைய வெளிப்பாடு சார்? அவரு அவர் இதை கூட்டிட்டு போறதே எதனுடைய வெளிப்பாடு? அவரு
அதான் ஒரு மாயை, ஒரு மாயை கிரியேட் பண்ணோம். பாரு எவ்வளோ பேர் வந்து நாங்கள் பிடிச்சோன்னு, எவ்வளோ பேர் பிடிச்சோன்னா போய் இப்போ இவர் நம்ம ஆளுநர் ரவிக்கிட்ட போய் இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுப்பாரு. இப்போ வந்து கவர்மெண்ட் நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதினேழு பேரை வச்சு அப் அப்படி தான் வந்து அப்படி தான் அப்படி தான் இப்போ வந்து அப்படி தான் இப்போ வந்து அமைச்சர் அவர் அமைக்க முடியும். புரியுதா? அதெல்லாம் வந்து ஒருபோதும் வந்து தமிழ்நாட்டில் வந்து சரி, இந்த பிஜேபியும் சரி, தேசிய கட்சிகளும் சரி, தமிழ்நாட்டில் அதோட க்ளோஸ் தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்தாங்க, எழுபத்தி மூணுல ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாம் கேட்டால் ஐம்பது வருஷம் அரசியல், அறுபது வருஷம் அரசியல் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஏங்க நான் அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் தாங்க ஆகுது. இவங்கெல்லாம் அஞ்சு முறை அமைச்சர், ஏழு முறை எம்எல்ஏ, பத்து முறை இப்படி அப்படின்னு சொன்னவங்க எதற்காக அண்ணாமலை புராணம் காலையிலிருந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
இந்தியா முழுவதும் இன்றைக்கு மாநிலத்துக்கு கொடுக்கப்படுற அதிகாரத்தையே இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா அரசு பறிப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்தை இன்னைக்கு முறிக்க பார்க்கிறது மோடி அரசு.
ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு உடை, ஒரு உணவு, எல்லாம். இன்னைக்கு என்ன நடக்குது? இந்தியா முழுவதும் இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் விற்கப்படுகின்றன, ஏலம் விடப்படுகிறது. குறிப்பாக மின்சாரத்துறை, மின் உற்பத்தி, மின் விநியோகம், துறைமுகங்கள், விமான நிலையங்கள், இது அத்தனையும் இன்னைக்கு யாரா வாங்குறானா? ஒரே ஆள் தான் வாங்குறான். ஒரே ஆள் தான் வாங்குறான். யாருன்னா அதானி. அதானி யாருன்னா ஒரே ஆள். இந்தியாவுடைய உங்களுடைய சொத்து, நம்முடைய சொத்து, நம்முடைய வரி பணத்திலே உருவாக்கப்பட்ட அனைத்து துறைமுகங்களும் இன்றைக்கு யாரா வாங்குறதுன்னா அதானி. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா, பத்து நாள் போச்சுன்னா தமிழ்நாடு இந்த பேரு இங்க தமிழர்களே இருக்க மாட்டாங்க. மாறிடும், நிலைமைகள் மாறிடும். நாம் இப்போதே விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நிலைமை கைமீறி போயிடும்.
ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை ஒரு அரசியல்வாதியின் மீது வைக்க விரும்பலை. எனக்கு கடுமையா பேச தெரியும், அதே வார்த்தை பதத்தை திரும்ப பயன்படுத்த தெரியும், அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவர் எந்த விஷயத்தையும் ஒரு தேவையான விஷயத்தை தவிர எத்தனை எல்லா விஷயம் அனாவசியமான விஷயங்கள் அத்தனையும் அண்ணாமலை பேசுவார். அதுக்கெல்லாம் நம்ம நம்ம அவர் அவர் வரிக்கு வரி பொழிப்புரையோ விளக்க உரையோலாம் எழுதிக்கிட்டு.
செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது. செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது.
அண்ணாமலை இந்த அளவுக்கு வாய் பேசுகின்ற அண்ணாமலை தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி செய்த சாதனைகளை பட்டியலிட தயாரா? கச்சத்தீவு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை, காவிரி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, முல்லை பெரியாறு பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. தமிழகத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை இதுவரை அடிக்கல் நாட்டிய அளவிலே தான் இருக்கின்றது. விளம்பரத்திற்காக விளம்பர அரசியல் அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது செய்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எந்த விளம்பரமும் தமிழகத்தில் எடுபடாது.
ஆண்ட கட்சி ஆறு முறை எம் எம்பி, ஆறு முறை ஆட்சியில் இருக்கும். என்ன சதவீதம்? பதினாறு சதவீதம். கோவம் வரத்தானே செய்யும், கோவை மேல வரத்தானே செய்யும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.